திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் 639, அதிகாரம் அமைச்சு. இது சீவக சிந்தாமணியில் கூறப்பட்டுள்ள ஒரு நிகழ்வு. ஏமாங்கத நாட்டை சச்சந்தன் என்னும் மன்னன் சிறப்புடன் ஆட்சி செய்து வந்தார். மக்களும் மனநிறைவோடு வாழ்ந்து வந்தனர். இந்நிலையில் விதேக நாட்டு இளவரசி விசையை என்பவரை மன்னர் திருமணம் முடித்ததும் ஆட்சியில் சரிவர கவனம் செலுத்தாமல் அந்த புறத்திலேயே அடைபட்டு கிடந்தார். இந்த போக்கு தீமையை விளைவிக்கும் என்பதை உணர்ந்த அவை சான்றோர்கள் சிலர் சச்சந்தனிடம் பழையபடி நல்லாட்சி நடத்த அறிவுரை கூறினார்கள். அதற்கு சச்சந்தன், நான் கவனிக்க வேண்டிய ஆட்சி பொறுப்பை நமது அமைச்சர் கட்டியங்காரன் கவனித்துக் கொள்வார். அவரிடம் உங்கள் குறைகளை கூறி சரி செய்து கொள்ளுங்கள் என்று கூறினார். ஆனால் அமைச்சர் கட்டியங்காரன் நல்ல பண்பு நலன்கள் இல்லாதவர். நாட்டின் முழு பொறுப்பும் தனது கைக்கு கிடைத்ததும் குடிமக்கள் மீது பல வரிகளை சுமத்தி கசக்கி பிழிந்தான். வரி பொருட்களை தனது சொந்த சேமிப்பில் வைத்துக் கொண்டான். புலவர்களை வெறுத்து நாட்டை விட்டு துரத்தினான். இதைக் கண்டு மனம் வெதும்பிய அரண்மனை புலவர் சச்சந்தனை சந்தித்து நாட்டில் நிகழ்கின்ற அனைத்தையும் எடுத்துக் கூறினார். உடனே அவர் கட்டியங்காரனை அழைத்து, நீ நாணயமானவன் என்பதால் நாட்டை உனது பொறுப்பில் விட்டேன். ஆனால் நீயோ கொடுங்கோல் ஆட்சி புரிவதாக அறிகிறேன். இத்தகைய செய்தியை நான் மீண்டும் கேள்விப்பட்டால் உன் தலையை கோதி விடுவேன் என்று எச்சரித்து அனுப்பினார். இது கட்டியங்காரனுக்கு மிகவும் அவமானத்தை உண்டாக்கியது. தனது தலையை சச்சந்தன் எடுப்பதற்கு முன் அவனது தலையை எடுத்துவிட வேண்டும் என்று முடிவு செய்தான். படைத்தலைவர்கள் மற்றும் படை வீரர்களிடம் ஆசை வார்த்தைகளை கூறி தன்வசப்படுத்தினான். திடீரென்று ஒரு நாள் சச்சந்தன் மீதே படையெடுத்தான். சச்சந்தன் அந்த புறத்து கதவை அடைத்துக் கொண்டு மேல்மாடி முற்றத்திலே நின்று பார்த்தபோது அனைத்து படை வீரர்களும் கட்டியங்காரன் பக்கம் கைகோர்த்து நின்றனர். உடனே சச்சந்தன் போருடை தரித்து படைகளை எதிர்த்து போரிடச் சென்றான். இறுதியில் அமைச்சர் கட்டியங்காரனிடம் நாட்டை இழந்ததோடு உயிரையும் துறந்தார். அருகில் இருந்து தீங்கு செய்ய நினைக்கும் அமைச்சரை விட 70 கோடி பகைவர் மேல் என்பதை பழுதென்னும் மந்திரியின் பக்கத்துள் தெவ்வோர் 70 கோடி உறும் என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். உடனிருக்கும் தீங்கு கொடிது, அயலாரின் எதிர்ப்பு இனிது.